வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு குமரிக்கடல் மேலும் அரபிக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் மன்னார் வளைகுடாவில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஆந்திரா மேற்கு பகுதி தெலுங்கானாவிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக ஆந்திராவில் இருக்கும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காற்றின் வேகத்தை சற்று மன்னார் வளைகுடா வங்கக்கடலில் தமிழகம் கிழக்குள்ள மாவட்டங்கள் ஒட்டியே காற்றின் வேகம் சற்று ஈர்க்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்களுக்கும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். இன்று தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் தமிழகம் காற்றுப்பகுதி, தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு குறைவாகவும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை முதல் இப்போது மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருக்கும் கீழடுக்கு சுழற்சி சற்று வடக்கே நகர்ந்து நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் காற்று பகுதியை நாளை முதல் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு வங்கத்தில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் காற்று பகுதியை நாளை முதல் ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது, கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று தெற்கு பகுதி பொள்ளாச்சி, தாராபுரம், மேலும் சூலூர், காரணம்பேட்டை, அன்னூர், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த இடங்களுக்கெல்லாம் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. லேசான மிதமான மழை, அதிகபட்சம் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் 3 மணிக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தொடங்கும். லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர் மாவட்டத்துக்கு இன்று சற்று குறைவாக லேசான மிதமான மழை கிடைத்தாலும் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு இன்று கனமழையாக, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் மேற்கு பகுதி, காஞ்சிபுரம் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டம் கிழக்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் கிழக்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருவள்ளூர், சென்னை, மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களை, மதுராந்தகம் இந்த இடங்களை முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று ஆகஸ்ட் 16ஆம் தேதி. மேலும் திருவண்ணாமலைக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், சென்னை மாவட்டங்களை பொறுத்தவரை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஆகஸ்ட் 17ஆம் தேதி இப்போது மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருக்கும் கீழடுக்கு சுழற்சி நாளை டெல்டாவில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக நாளை காற்று பகுதியை சற்று ஒதுக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்காசி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி மழை கிடைக்கும், மேற்கு பகுதி ஒதுக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி தாராபுரத்துக்கு மழை கிடைக்கும். இப்படி லேசான ஒதுக்குதலோடு தமிழகத்தில் நல்ல மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளை பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 17ஆம் தேதி. ஆகஸ்ட் 18ஆம் தேதியும் தமிழகத்தில் காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். மேற்கு வங்கத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி 17ஆம் தேதி காற்று சுழற்சியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு மேற்கு நகர நகர ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு காற்றை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் காற்று பகுதியை 17ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல குமரிக்கடலிலிருந்து நுழையும் காற்று மன்னார் வளைகுடாவின் வழியாக வங்கக்கடலுக்கு தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டியே காற்று வேகமாக பயணிக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் மாலை நேரங்களில் வடக்கு நோக்கி சற்று வலுவாக பயணிக்கும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் மட்டுமே மழை வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பு. காற்றின் வேகம் சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மேலும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்துவிடும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் வடக்கு பகுதி, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிழக்கு பகுதி மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு பிறகு. ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு அந்த நிகழ்வு ஒரு தீவிர நிகழ்வாக உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அந்த நிகழ்வு தீவிரமாக உருவானால் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கணவாய் பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் அந்த நிகழ்வின் காரணமாக கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே பயணித்தால், வடக்கு நோக்கி பயணித்தால் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று ஆகஸ்ட் 16ஆம் தேதி தமிழகத்தில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவாக கிடைத்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்று மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருக்கும் கீழடுக்கு சுழற்சி நாளை டெல்டா மாவட்டங்களில் நிலை கொண்டிருக்கும். நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 17ஆம் தேதி. மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் நல்ல மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை லேசான காற்று ஒதுக்குதலோடு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் 17ஆம் தேதி. ஆகஸ்ட் 18ஆம் தேதி காற்று பகுதியை மேலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி சற்று காற்று பகுதிக்கு முன்னேறி கூடுதலான மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 21ஆம் தேதி மேலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை குறைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு வங்கத்தில் இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி படிப்படியாக அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் தென்மேற்கு காற்று படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் வெப்பச்சலன மழை என்பது ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்தால் தென்மேற்கு பருவமழை வலுவடையும். அந்த நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே பயணித்தால் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு பிறகு. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலை பொறுத்தவரை கேரளா ஒட்டியுள்ள பகுதிகள், மேலும் கர்நாடகா ஒட்டியுள்ள பகுதிகளில் மட்டும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை இருக்க வாய்ப்புள்ளது காற்றின் வேகம். மேலும் மத்திய அரபிக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க அரபிக்கடலில் சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 11 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 36 நிமிடம் வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.